ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராஜேஷ்குமார் அவர்களோட சிறந்த சிறுகதைகள்ல இருந்து மனசெல்லாம் பந்தலிட்டு. இந்த கதைக்கு இன்னொரு தலைப்பா நவீன பாண்டவர்கள் அப்படின்னு வைக்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். யூராலஜிஸ்ட் டாக்டர் சூரிய நாராயணன் தனக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்த அந்த ஐந்து இளைஞர்களையும் ஒரு கவலையோட பார்த்துட்டு மெல்ல பேச்ச ஆரம்பிச்சாரு. உங்க அப்பா மகாதேவ சாஸ்திரிகள் ஒரு பெரிய பக்திமான். மகாபாரத கதைய அவர் கதா காலட்சேபம் பண்ணாத கோயிலே கிடையாது. நூற்றுக்கணக்கான மேடைகள்ல ஆன்மீக சொற்பொழிவு பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அவருக்கு இப்படி ஒரு பெரிய ஆரோக்கிய சீர்கேடு வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரெண்டு கிட்னியும் இப்போ ஃபெயிலியர் கண்டிஷன்ல இருக்கு. உடனடியா அவருக்கு ஒரு மாற்று சிறுநீரகம் பொருத்தி ஆகணும். பஞ்ச பாண்டவர்கள் மாதிரி நீங்க அஞ்சு பேரும் அவருக்கு மகன்களா இருக்கும் போது இது ஒரு பெரிய பிரச்சனையாவே எனக்கு தெரியல. மகாபாரதத்து மேல அவருக்கு இருக்கிற ஈடுபாடு காரணமாதான் உங்க அஞ்சு பேருக்கும் தர்மலிங்கம், பீமராஜ், அர்ஜுன், சகாதேவன், நகுலன்னு பேர்களை வச்சு நல்லா படிக்கவும் வச்சு வேலை வாங்கி கொடுத்து அஞ்சு மருமகள்களையும் எடுத்துட்டாரு, பேரம் பேத்திகளையும் பார்த்துட்டாரு. இருந்தாலும் அவர் இன்னும் ஒரு பத்து வருஷமாவது உயிரோட இருந்து கதா காலட்சேபங்களை பண்ணணும்னு எனக்கும் ஆசை, அவரும் ரொம்ப ஆசைப்படுறாரு. டாக்டர் பேச பேச தர்மலிங்கம் குறுக்கிட்டான். டாக்டர், எங்களுக்கு அம்மா இறந்த பிறகு அப்பா தான் எல்லாம். கோயில் கோயிலா சுத்தி மகாபாரத கதா காலட்சேபம் பண்ணியவருக்கு கடவுள் இந்த சோதனையை கொடுத்திருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி அப்பாவுக்கு நாங்க பஞ்ச பாண்டவர்கள் மாதிரி தான். வீட்டுக்கு மூத்த வேணாம், அப்பாவுக்கு நீங்க என்னோட கிட்னியத்தான் பொருத்தணும். ஏன்னா அப்பாவுக்கு என் மேலதான் மத்தவங்களை காட்டிலையும் பிரியம் அதிகம். பக்கத்துல இருந்த பீமராஜ் குறுக்கிட்டான். டாக்டர், அண்ணன் புரியாம பேசிட்டு இருக்காரு. அப்பாவுக்கு நான் இல்லைன்னா எதுவுமே ஓடாது. எனக்கு அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் நான் அவருக்கு ஒரு பிஏ மாதிரி இருந்து எல்லா ஊர் கதா காலட்சேபங்களுக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அப்பாவோட அதிகமா பழகுனது நான் ஒருத்தன் தான். அந்த வகையில பார்க்க போனீங்கன்னா நீங்க என்னோட கிட்னியை தான் அப்பாவுக்கு பொருத்தணும். நீங்க உடனே ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க டாக்டர். மூன்றாவது நபராய் உட்கார்ந்திருந்த அர்ஜுன் இரண்டு அண்ணன்களையும் ஒரு கேலி பார்வை பார்த்துவிட்டு டாக்டர் கிட்ட திரும்பினான். டாக்டர், என்கிட்ட நீங்களே எத்தனையோ தடவை அர்ஜுன் உங்க அப்பாவுக்கு உன் மேலதான் ரொம்ப பாசம், நீ ரொம்ப வேகமா பைக் ஓட்டுறியான், என்கிட்ட சொல்லி சொல்லி கவலைப்படுறாரு. உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவர் தாங்க மாட்டாருன்னு சொன்னது உண்டா இல்லையா? சோ என் மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்கிற அப்பாவுக்கு நான் தான் கிட்னியை கொடுப்பேன். டாக்டர் ஒரு சின்ன புன்னகையோடு நகுலனையும் சகாதேவனையும் பார்த்தாரு. நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்ல போறீங்க? டாக்டர், எங்களோட மூணு அண்ணனுங்களை காட்டிலும் நாங்க தான் யங் அண்ட் எனர்ஜெட்டிக்கா இருக்கோம். எங்க கிட்ட இருந்து ஒவ்வொரு கிட்னி ஆளுக்கு ஒவ்வொரு கிட்னி எடுத்து அப்பாவுக்கு ரெண்டு கிட்னியா வச்சிருங்களேன்.
டாக்டர் சூரிய நாராயணன் சிரித்தார். நீங்க இப்படி போட்டி போட்டுக்கிட்டு கிட்னி கொடுக்க முன் வர்றதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. உங்க அஞ்சு பேர்ல ஒருத்தர் தான் அப்பாவுக்கு கிட்னியை கொடுக்க முடியும். சோ அந்த ஒருத்தர் யாருங்கிறத திருவுளச்சீட்டு எழுதி போட்டு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னாரு. ஐந்து துண்டு சீட்டுகள்ல அவங்களோட பேரை எழுதி மேஜையில் மேலிருந்த பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு முன்னாடி குலுக்கி போட்டாங்க. கண்களை மூடிக்கிட்டு ஒரு சீட்டை எடுத்தாரு. பிரிச்சு பார்த்தாரு. அர்ஜுன்னு பேர் வந்திருந்துச்சு. அர்ஜுன் நாற்காலியில இருந்து எம்பி குதிச்சு டாக்டரோட கையை பிடிச்சுக்கிட்டான். டாக்டர், அப்பாவோட உடம்புக்குள்ள இயங்க போறது என்னோட கிட்னி தான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு டாக்டர். ஆபரேஷன் என்னைக்கு டாக்டர் வச்சுக்கலாம்? அடுத்த வாரத்துல ஒரு நாள் பிக்ஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு டாக்டர் சொன்னாரு. மேலும் ஒரு அரை மணி நேரம் இருந்து பேசிவிட்டு ஐந்து பேரும் கிளம்பி போனதும் டாக்டர் சூரிய நாராயணன் அரைக்கதவை தாழிட்டு விட்டு உள்ளே இருந்த அறைக்கு போனார். திரைச்சீலைக்கு பின்னாடி நாற்காலி ஒன்றில் மறைவாய் உட்கார்ந்திருந்த மகாதேவ சாஸ்திரிகளை நெருங்கினார். கண்ணை சிமிட்டி கேட்டுக்கொண்டார். இப்ப என்ன சொல்றீங்க சாஸ்திரிகளே? கிட்னி பற்றி பேச்சு எடுத்தாலே அஞ்சு மகன்களும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி கிட்னி கொடுக்க மறுத்துருவாங்கன்னு சொன்னீங்களே, என்ன நடந்ததுன்னு பாத்தீங்களா? உங்களுக்கு கிட்னி கொடுக்க அஞ்சு பேருமே நீ நான்னு முன் வந்தாங்க. ஒரு சுமூக முடிவு கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் சீட்டு எழுதி போட்டு பார்த்தேன். அதுல அர்ஜுன் பேர் வந்துச்சு. மகாதேவ சாஸ்திரிகளோட கண்கள்ல கண்ணீர் அப்படியே பளபளத்துட்டு இருந்துச்சு. டாக்டர், ஊர் உலகத்துல நடக்கிற மாதிரி என்னோட மகன்களுக்கும் சுயநலம் இருந்து அது மாதிரிதான் நடந்துக்குவாங்களோன்னு பயந்தேன். அந்த பயம் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். கவலைப்படாதீங்க சாஸ்திரிகளே, பையன்களுக்கு பாண்டவர்களோட பேரை வச்சிருக்கீங்க, அவங்க தப்பு பண்ணுவாங்களா என்ன? டாக்டர் சொல்லுங்க, எனக்கு ஒரு கிட்னி தர்றதால அர்ஜுனுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதே? நோனோ, ஒரு கிட்னி ஆரோக்கியமா இருந்தாலே ஒருத்தர் நூறு வயசு வரைக்கும் வாழலாம். அர்ஜுனுக்கு எந்த பாதிப்பும் வராது. நீங்க அதை பத்தியே நினைச்சு மனசை குழப்பிக்கவே வேணாம். மறுநாள் காலை பத்து மணி. டாக்டர் சூரிய நாராயணின் அறையில் அவருக்கு எதிரில தர்மலிங்கம், பீமராஜ், அர்ஜுன், சகாதேவன், நகுலன் அஞ்சு பேரும் நாற்காலிகள்ல உட்கார்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு பின்னாடி அவங்களோட மனைவிகள் நின்னுட்டு இருந்தாங்க. அர்ஜுன் கேட்டான், டாக்டர், அப்பாவுக்கு இப்போ சந்தோஷம் தானே? பயங்கர சந்தோஷம். இப்படிப்பட்ட மகன்களை பெத்துக்க போன ஜென்மத்துல நான் ரொம்பவும் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு பரவசப்பட்டு போயிட்டாரு.
டாக்டர், நீங்க முன்கூட்டியே எங்க அஞ்சு பேர்கிட்டையும் விஷயத்த சொல்லிட்டதால அப்பா உள்ள அறையில இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கிட்னி கொடுக்க போட்டி போடுற மாதிரி எங்களால நடிக்க முடிஞ்சுது. அர்ஜுன் தான் உங்க கையெல்லாம் புடிச்சு ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டான் தர்மலிங்கம் சொல்ல ஐந்து பேர்களின் மனைவிமார்களும் சிரித்தார்கள். பீமராஜ் சொன்னான், டாக்டர், ஃபேமிலி டாக்டர்னா அது உண்மையிலே உங்களுக்கு தான் பொருந்தும். அப்பாவுக்கும் மன கஷ்டம் இல்லாம எங்களுக்கும் பிரச்சனை இல்லாம ஒரு சீரியஸான விஷயத்த ரொம்பவும் சுமூகமா ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க. இந்த உதவியை நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம் டாக்டர். டாக்டர் சிரித்தாரு. ஒரு குடும்ப டாக்டரோட முக்கியமான வேலையே அந்த குடும்பத்துல இருக்கிறவங்கள சந்தோஷமான மனநிலைமையில எப்பவும் வச்சுக்கிறது தான். அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு டிராமாவை செட் பண்ண. மாற்று கிட்னி பொருத்திக்க போகிற அப்பாவுக்கு அது தன்னோட மகனின் கிட்னின்னு தெரிஞ்சா அதுவே அவரோட ஆரோக்கியத்துக்கு பெரிய பலம். அந்த பலத்திலேயே அப்பாவோட ஆயுள் கூடும். நகுல் கேட்டான், அப்பாவுக்கு பொருத்த போகிற மாற்று கிட்னிக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா டாக்டர்? புரோக்கர் மூலமா சொல்லி விட்டுருக்கேன். நாளை கழிச்சு மறுநாள் தகவல் வந்துடும். எனக்கு தகவல் வந்ததும் உங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன், வந்துருங்க, பணத்தையும் கொண்டு வந்துருங்க. கிட்னிக்கு ரேட்டு பேசிட்டீங்களா டாக்டர்? ம், பேசிட்டேன். எவ்வளோ டாக்டர்? ரெண்டு லட்சம். ரொம்ப அதிகமா தெரியுது டாக்டர். ஒரு ஆரோக்கியமான இளைஞனின் கிட்னிக்கு அதுதான் ரேட்டு. அந்த ரெண்டு லட்சத்தை மிச்சம் பண்ணணும்னா உங்கள யாராவது ஒருத்தர் கிட்னி கொடுக்கணும். ஓகேவா? ஐயோ டாக்டர், அது வேண்டாம்னு தானே இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கோம். டாக்டர் குரலை தாழ்த்தினார். இந்த அறைக்குள்ள நடக்கிற எந்த ஒரு விஷயமுமே உங்க அப்பாவோட நாலேஜுக்கு போயிடக்கூடாது. இந்த விஷயத்த ரொம்பவும் ஜாக்கிரதையா டீல் பண்ணணும். இதுல அர்ஜுன் பங்கு ரொம்ப அதிகம். அர்ஜுன் கடைசி வரைக்கும் ஒரு கிட்னி டோனர் மாதிரியே நடந்துக்கணும். அதுக்கேத்த மாதிரி அர்ஜுனோட முதுகு பக்கத்துல கிட்னி எடுத்ததுக்கு அடையாளமா ஒரு தழும்பை ஏற்படுத்திடலாம். இந்த விஷயம் ஆபரேஷன் பண்ண போகிற எனக்கும் உங்களுக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. டாக்டர், அப்பாவோட காலம் முடியிற வரைக்கும் எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த உண்மைகளை வெளியே வந்து சொல்ல மாட்டோம். அதுல நாங்களும் எங்களுக்கு வாய்த்த மனைவிகளும் ரொம்ப உறுதியோட இருப்போம். இது போதும். மூணு நாள் கழிச்சு டாக்டர் கிட்ட இருந்து அழைப்பு வந்துச்சு. கிட்னி கிடைச்சிருச்சு, உடனே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அஞ்சு பேரும் மனைவியோட வந்து டாக்டருக்கு முன்னாடி உக்காந்தாங்க. டாக்டரோட முகம் இறுகி இருந்துச்சு. நகுல் கேட்டான், அந்த கிட்னி டோனர் யார் டாக்டர்? டாக்டர் பக்கவாட்டு அறைய திரும்பி பார்த்து தலையசைக்க அந்த இளைஞன் வந்தான். இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கும். மாநிறம், திருத்தமான முகம். டாக்டர் சொன்னாரு, கிட்னி டோனர் இந்த இளைஞன் தான்னு.
அந்த இளைஞனை பார்த்து அர்ஜுன் கேட்டான், உன் பேர் என்ன? அந்த இளைஞன் சில நொடிகள் மௌனித்து விட்டு சொன்னான், கர்ணன். கர்ணனா? ம், கர்ணன் தான். அப்பா பேரு மகாதேவ சாஸ்திரிகள், அம்மா பேரு சாவித்ரி. அம்மா இப்ப உயிரோடு இல்ல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா? புரிஞ்சவங்க ஓகே, புரியாதவங்க பாண்டவர்களோட அப்பா பேர் என்னன்னு போய் பாருங்க மறுபடியும் கதையோட முதல்ல. ஓகேவா? நவீன பாண்டவர்கள் அதிர்ச்சியிலிருந்து மீள ரொம்ப நேரம் ஆகும். நம்ம வாங்க கிளம்பலாம்.